ஜெர்மனியில் மோசடி அழைப்புகள் மற்றும் மோசடி மின்னஞ்சல்கள் தொடர்பில் டெக்னிகர் கிரான்கென்காஸ் மக்களை எச்சரித்துள்ளது. மோசடிக்காரர்கள் சுகாதார காப்பீட்டு நிறுவனங்களிலிருந்து வந்தவர்கள் போல நடித்து தனிப்பட்ட விவரங்களை அல்லது பணத்தை திருட முயற்சிக்கின்றனர். இதுபோன்ற மோசடிகளால் பாதிக்கப்பட்டவர்களில் பலர் கவனிப்பு தேவைப்படுபவர்கள் ஆவர். மறைக்கப்பட்ட தொலைபேசி எண்ணிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வந்தால் அது ஒரு மோசடியாக இருக்கலாம். தங்கள் உண்மையான ஊழியர்கள் ஒருபோதும் மறைக்கப்பட்ட எண்களிலிருந்து அழைப்பதில்லை என்று டெக்னிகர் கிரான்கென்காஸ் கூறுகிறது. மோசடிக்காரர்கள் தொலைபேசியில் வங்கி அல்லது ஐடி விவரங்களை கேட்பார்கள். சில மோசடி செய்பவர்கள் தானியங்கி அழைப்புகளை பயன்படுத்துகின்றனர். நீங்கள் பதிலளிக்கும் போது இடைநிறுத்தம் ஏற்பட்டாலோ அல்லது ஒரு எண்ணை அழுத்த செய்தி கேட்டாலோ அது வெளிநாட்டிலிருந்து வந்த போலி அழைப்பாக இருக்கலாம். அழைப்பு சந்தேகத்திற்குரியதாக தோன்றினால் அதனை உடனே துண்டிக்குமாறு டெக்னிகர் கிரான்கென்காஸ் அறிவுறுத்துகிறது. உங்கள் வங்கி விவரங்கள், கடவுச்சொற்கள் அல்லது தொலைபேசியில் உங்கள் தனிப்பட்ட தரவை ஒருபோதும் பகிர வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.